சில சகோதரர்கள் உமர் பின் கத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற அந்த வீர வரலாறை பற்றி கூறுங்கள் என்று சொன்னார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த பதிவில் உமர் பின் கத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முக்கியமான காரணமாக இருந்தது என்ன, அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு இஸ்லாத்தில் ஏற்பட்ட மறுமலர்ச்சிகள் என்ன என்ற விடயத்தை தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. உமர் பின் கத்தாப் ரதியல்லாஹு அன் என்ற பெயரை கேட்டாலே ரோம் பாரசீகம் நடுநடுங்கியது. இந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பேர் தான் உமர் பின் கத்தாப் ரதியல்லாஹு அன். உமர் ரதியல்லாஹு அவர்கள் ஒரு பாதையில் போனால் ஷைத்தான் இன்னொரு பாதையில் செல்வான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். திர்மிதியுடைய சஹீஹான ரிவாயத் வருகிறது. இந்த அளவுக்கு ஈமான் இறை விசுவாசிலே இறை விசுவாசத்திலே உறுதியானவர்கள் உமர் பின் கத்தாப் ரதியல்லாஹு அன். அவர்களுடைய ஹிலாஃபத், அவர்கள் ஹலீஃபாவாக இருந்த அந்த காலம் முஸ்லிம்களுடைய மறுமலர்ச்சியுடைய காலம் என்று சொல்ல முடியும். அவர்கள் ஆட்சி செய்த முறை இன்று உலக நாடுகளிலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு மிக முக்கியமான ஒரு முன் உதாரணமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. கண்ணியமானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் நம்முடைய அயல் நாடான இந்தியாவுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தி அவர்களே ஒரு இடத்திலே கூறுகிறார், இந்தியாவுக்கு நீதமான நிம்மதியான ஒரு ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னால் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் வர வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இந்த அளவுக்கு இஸ்லாத்திலே மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சியை உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மூலமாக அல்லாஹ் ஏற்படுத்தினார். இமாம் சுஹைலி ரவுதுல் உனுஃப் என்ற கிதாபில், இமாம் இப்னு கசீர் அல் பிதாயா வன்னிஹாயா என்ற கிதாபில், இமாம் இப்னு அசீர் உசுதுல் காபாவுல இந்த சம்பவத்தை தெளிவான ஆதாரங்களுடன் கொண்டு வருகிறார்கள். உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆரம்பத்தில் இஸ்லாத்துடைய பரம விரோதியாக எதிரியாக இருந்தார்கள். சந்தர்ப்பம் கிடைத்தால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தீர்த்து கட்டுவேன் என்ற முடிவிலே அவர்கள் இருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் குறைஷிகளுடைய பாராளுமன்றமாக கருதப்பட்ட தாரு நதுவா என்ற இடத்திலே ஒரு அவசர கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் ஒரு விடயம் சொல்லப்பட்டது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்து விட்டு வருவது யார் என்று கேட்கப்பட்டதும் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் எழுந்து சொன்னார்கள், நான் அந்த காரியத்தை செய்துவிட்டு வருகிறேன். அந்த சபையிலே இருந்த அனைவரும் சொன்னார்கள், சந்தேகம் இல்லாமல் நீங்கள் அந்த காரியத்தை செய்யக்கூடியவர் தான், உங்கள் மீது எங்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கிறது, சென்று வாருங்கள் என்று அந்த குறைஷி காஃபிர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை வழி அனுப்பி வைத்தார்கள். ஏன்? அவர்களுக்கு தெரியும் உமர் ரலியல்லாஹுடைய வீரம் எப்படியாப்பட்டது என்று. கண்ணியமானவர்களே, தங்களுடைய வாளை உருவிக்கொண்டு வேகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் இடத்தை நோக்கி செல்கிறார்கள். இடையிலே சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொரு ரிவாயத்தில் நுஐம் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு என்பதாக வருது. இந்த சஹாபி உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்கிறாங்க, உமரை இவ்வளவு அவசரமாக எங்க போறீங்க? உமர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக நான் சென்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னவுடன் அந்த சஹாபி சஅத் இப்னு அபி வக்காஸ் ரதியல்லாஹு அன்ஹு அல்லது நுஐம் இப்னு அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேர்ல ஒருத்தர் என்ன சொன்னாங்கண்டா, உமரே ரதியல்லாஹு அன்ஹு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் கொலை செய்துவிட்டால் அவர்களுடைய வம்சத்தினரான பனு ஹாஷிம், பனு முத்தலிப், அப்து மனாஃப் போன்ற கிளையினர் கோத்திரத்துக்கு நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள்? அவர்கள் உங்களை சும்மா விடமாட்டார்கள், பதிலுக்கு உங்களை அவர்கள் அவர்கள் கொலை செய்வார்களே என்று சொன்னவுடன் இந்த பதிலை கேட்ட உமர் ரதியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்க, உங்களுடைய பேச்சை பார்க்கும் பொழுது நீங்களும் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டது போல் விளங்குகிறதே. அதற்கு அந்த சஹாபி சொன்னார், ஆம், நான் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுத்தான் இருக்கிறேன் என்று சொன்னவுடன் உமர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கதையை முடிப்பதற்கு முன்னால் முதலில் உங்களுடைய கதையை நான் முடிக்கிறேன் என்று வாளை உருவ ஆரம்பிக்கிறாங்க. எதிரில் இருந்த அந்த சஹாபி சொன்னாரு, பிரச்சனை கிடையாது, ஒரு கை பார்ப்போம் என்று அவரும் வாளை உருவுகிறார். இருவரும் ஃபேஸ் டு ஃபேஸ் வாளுடன் நிற்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரதியல்லாஹு அன்ஹு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்களை பார்த்து சொன்னாங்க, என்னுடைய விடயத்திலே நீங்கள் தலையிடுவதை விட உங்களுடைய வீட்டாருடைய விடயத்திலே நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். உங்களுடைய சகோதரியும் அவருடைய கணவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்களே, உங்களுக்கு அந்த செய்தி கிடைக்கவில்லையா? முதல்ல வீட்டில் நடக்கக்கூடிய விடயத்தை பார்த்துவிட்டு அதற்கு பிறகு என்னுடன் வந்து போரிடுங்கள் என்று அந்த சஹாபி சொன்னவுடன் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மைண்ட் அப்படியே மாறுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் இருந்த இடத்தை நோக்கி சென்ற உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சஹாபி சொன்னவுடன் தன்னுடைய சகோதரியுடைய வீட்டை நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, உள்ளால சகோதரியும் அவருடைய கணவர் சயீத் இப்னு ஸைத் இப்னு அம்ர் இப்னு நுஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு இருவரும் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வேகமாக வந்து கதவை வேகமாக தட்டுகிறார்கள். இந்த சப்தத்தை கேட்டவுடன் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு பயந்து போய் வீட்டுக்குள்ளால் ஒரு இடத்தில் போய் ஒளிந்து கொள்கிறார்கள். கண்ணியமானவர்களே, பிறகு இந்த சகோதரர் என்ன செய்கிறார்? கதவை திறந்தவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வேகமாக வீட்டுக்குள்ளால் வந்து தன்னுடைய கையில் இருந்த ஆயுதத்தால் தன்னுடைய சகோதரியுடைய தலையிலே அடிக்கிறார்கள். இதன் காரணமாக சகோதரி சகோதரியுடைய தலையில் இருந்து இரத்தம் வடிந்தோட ஆரம்பிக்கிறது. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சகோதரியை பார்த்து கேட்கிறாங்க, நீ இஸ்லாத்திற்கு மதம் மாறிவிட்டாயா? நான் வரும் பொழுது இன்னொருவருடைய குரல் சப்தமும் கேட்டதே, அது யாருடைய குரல் என்று கேட்டவுடன் இந்த சகோதரியுடைய கணவர் சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இல்லை நாங்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்தோம் என்று அவர் சொல்ல, உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மச்சான் சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து கேட்கிறாங்க, நீங்க இப்ப இருக்கக்கூடிய மார்க்கத்தை விட்டுவிட்டு புதிய ஒரு மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டீர்களா? அதற்கு சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னார்கள் தெரியுமா? அந்த மார்க்கம் சத்தியமான உண்மையான மார்க்கமாக இருந்தாலுமா அந்த மார்க்கத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொன்னவுடன் உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு கடுமையான கோபம் ஏற்பட்டது. அந்த சஹாபியுடைய தன்னுடைய சொந்த மச்சானுடைய தாடியை பிடித்து கடுமையாக தாக்க ஆரம்பிக்கிறார்கள், கீழே தள்ளி கடுமையாக அடிக்க ஆரம்பிக்கிறார்கள். தன்னுடைய கணவனை காப்பாற்றுவதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரி காப்பாற்ற முயலும் பொழுது கன்னத்திலே ஓங்கி ஓர் அறை விடுகிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹுடைய சகோதரி உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து கேட்கிறாங்க, நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதின் காரணமாகத்தானே நீங்கள் அடிக்கிறீர்கள், உண்மையாகவே நாங்கள் இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோம், அதுதான் சத்திய மார்க்கம், நீங்கள் என்ன வேண்டுமானால் செய்து கொள்ளுங்கள், எங்களுக்கு பிரச்சனை கிடையாது என்று உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரி சொன்னவுடன் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு வெட்கம் ஏற்படுகிறது. கண்ணியமானவர்களே, அவர்களுடைய கோபம் குறைய ஆரம்பிக்கிறது. ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த இருவருக்கும் குர்ஆனை ஓதி கொடுத்து கொண்டிருந்தார்கள். எப்ப உமர் ரலியல்லாஹுடைய குரலை கேட்டார்களோ அவசர அவசரமாக அந்த குர்ஆனுடைய பிரதிகள் தாள்களை அதே இடத்திலே விட்டுவிட்டு போய் ஒளிந்து கொண்டார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அந்த குர்ஆனுடைய வசனம் எழுதப்பட்டிருந்த தாள்களின் மீது பார்வைப்படுகிறது. உடனே இது என்ன வார்த்தைகள், இது என்ன, இதை எனக்கு கொஞ்சம் காட்டுங்கள் என்று தன்னுடைய சகோதரியிடம் கேட்ட பொழுது அந்த சகோதரி சொன்னார், நீ அசுத்தமான நிலையிலே இருக்கிறீர், அதனால் நீர் குளித்து விட்டு சுத்தமானதற்கு பிறகு வாருங்கள், உங்களுக்கு நான் காட்டுகிறேன் என்று சொன்னவுடன் கண்ணியமானவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குளித்து விட்டு வருகிறார்கள். அதற்கு பிறகு அந்த பிரதிகளை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறார்கள். குர்ஆனுடைய இருபதாவது அத்தியாயம் சூரா தாஹாவுடைய வரிகள் அந்த தாளிலே எழுதப்பட்டிருந்தது. தாஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா இல்லா தத்கிரத்தன் லிமன் யக்ஷா தன்சீலன் மிம்மன் ஹலக்கல் அர்த வஸ்ஸமாவாத்தில் உலா. அல்லாஹ்வுடைய வல்லமையை பற்றி சொல்லப்படக்கூடிய ஆயத்துகள் கண்ணியமானவர்களே, இந்த வசனங்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படிக்க படிக்க அவருடைய உள்ளத்திலே மாற்றம் ஏற்படுகிறது. கடைசியாக பதினாலாவது வசனம், இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி வ அகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி என்ற ஆயத்து வந்ததும் இவர்கள் உள்ளத்திலே பெரும் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அந்த ஆயத்துடைய கருத்து என்ன? இன்னனி அனல்லாஹ், நிச்சயமாக நான் தான் அல்லாஹ், லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர வணக்கத்திற்கு வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் கிடையாது. ஃபஅபுதுனி, என்னையே நீங்கள் வணங்குங்கள், என்னை ஞாபகப்படுத்துவதற்காக வேண்டி தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்ற வசனம் எழுதப்பட்டிருந்த அந்த ஆயத்தை படித்தவுடன் ஓதியவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உடனடியாக தன்னுடைய சகோதரியை பார்த்து கேட்கிறாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தற்பொழுது எங்கே இருக்கிறார்கள்? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ஹிதாயத்துடைய ஒளியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய உள்ளத்திலே வீச ஆரம்பிக்கிறான். அவர்களுடைய குரல் அப்படியே மாறுகிறது. ஆவேசமாக வந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் பணிவுடன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தற்பொழுது எங்கே இருக்கிறார்கள், அவர்களை காணுவதற்கு நான் எனது உள்ளம் ஆசைப்படுகிறது என்று சொன்னவுடன் ஒளிந்திருந்த ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியே வந்து உமர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், நேற்று இரவு வியாழக்கிழமை இரவு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை செய்தார்கள். புகாரியிலே தெளிவாக இந்த துஆ பதியப்பட்டிருக்கிறது. என்ன துஆ? அல்லாஹும்ம ஐயிதில் இஸ்லாம் பி அஹப்பி ஹாதைனி ரஜுலைனி இலைக். யா அல்லாஹ், உனக்கு விருப்பமான இந்த இருவரில் ஒருவரை கொண்டு இஸ்லாம் மார்க்கத்தை உறுதிப்படுத்தி விடுவாயாக யா அல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். அந்த இருவர் யார்? ஒன்று உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அல்லது அபூ ஜஹல் இப்னு ஹிஷாம். இந்த இருவரில் உனக்கு யார் மிக விருப்பமோ அவரின் மூலமாக இந்த இஸ்லாத்தை உறுதிப்படுத்தி விடு யா அல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேற்றிரவு துஆ செய்தார்கள். அந்த துஆ உங்களுடைய உங்களுடைய விடயத்திலே ஒப்புக்கொள்ளப்பட்டதாக எனக்கு விளங்குது என்று ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்ல, கண்ணியமானவர்களே, பிறகு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி தாருல் அர்கம் என்ற வீட்டுக்கு செல்கிறார்கள். கண்ணியமானவர்களை, கதவு தட்டப்படுகிறது. உள்ளால் சஹாபாக்கள் இருக்கிறார்கள். யார் என்று கேட்டவுடன் உமர் வந்திருக்கிறேன் என்ற சப்தம் கேட்டவுடன் உள்ளால் இருந்த சஹாபாக்கள் பயப்பட ஆரம்பிக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பயப்பட வேண்டாம், கதவை திறங்கள், அவர் வரட்டும் என்று சொன்னவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பணிவான நிலையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து உமர் ரலியல்லாஹுடைய கொலரை பிடித்து அசைத்து கேட்டார்கள், இன்னுமா உமரை உங்களுக்கு இஸ்லாத்துடைய பாக்கியம் கிடைக்கவில்லை என்று கேட்டவுடன் அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்று ஷஹாதத் கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். கண்ணியமானவர்களே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த தருணத்தை பார்த்த சஹாபாக்கள் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று தக்பீரை சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். எந்த அளவுக்கு சப்தமிடுகிறார்கள் என்றால் மக்காவிலே பெரும் ஒரு சப்தம் ஏற்பட்டது. மக்கள் எல்லாம் பயப்பட ஆரம்பிக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஒரு சப்தம் எங்கிருந்து வருகிறது என்று இந்த அளவுக்கு ஆனந்தம் அடைந்தார்கள் சஹாபாக்கள். இப்னு மாஜாவுடைய ரிவாயத் வருது, உடனடியாக ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த அந்த மஜ்லிஸுக்கு இறங்குகிறார்கள். அந்த சபைக்கு இறங்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், லக்கத் இஸ்தப்ஷர அஹ்லுஸ் ஸமா பி இஸ்லாமி உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தின் காரணமாக வானலோகத்திலே இருந்த அனைத்து வானவர்களும் சந்தோஷம் அடைந்து விட்டார்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லும் அளவுக்கு உமர் ரலியல்லாஹுடைய இஸ்லாம் மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சியாக மாறியது. கண்ணியமானவர்களே, இந்த அளவுக்கு உமர் ரலியல்லாஹுடைய இஸ்லாத்தின் மூலமாக வானலோகத்திலே இருந்த மலக்குமார்கள் சந்தோஷப்படுகிறார்கள் என்றால் எப்படியாப்பட்ட ஒரு மனிதராக இருக்க முடியும் கண்ணியமானவர்களே. உசுதுல் காபாவில் வருது, அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது முஸ்லிம்களுக்கு வெற்றியாக அமைந்தது, அவர்கள் ஹிஜ்ரத் செய்தது முஸ்லிம்களுக்கு உதவியாக அமைந்தது, அவர்கள் ஹலீஃபாவாக பொறுப்பெடுத்தது முஸ்லிம்களுக்கு ரஹ்மத்தாக அருளாக அமைந்தது என்று சொல்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் வரை முஸ்லிம்கள் பகிரங்கமாக காபாவுக்கு முன்னால் தொழ பயந்தார்கள். ஏன்? தொழுதால் காஃபிர்கள் வந்து உடனடியாக தாக்கிவிடுவார்கள். எப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களோ பகிரங்கமாக முஸ்லிம்கள் காபாவுக்கு சென்று தொழக்கூடியவர்களாக மாறினார்கள் என்பதாக அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அபூ ஜஹலுடைய ஒரு பழக்கம் இருக்குது. யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தி அவனுக்கு கேள்விப்பட்டால் அவன் அந்த சஹாபியை சித்திரவதை செய்ய ஆரம்பிப்பான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் உடனடியாக அபூ ஜஹலுடைய வீட்டு கதவை தட்டி சொல்கிறார்கள், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், உனக்கு முடியுமானதை செய்து கொள், தைரியமாக இருந்தால் என்னை எதிர்த்து நில் என்று பகிரங்கமாக அபூ ஜஹலிடத்திலே சொல்லிவிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். கண்ணியமானவர்களே, இந்த அளவுக்கு உமர் ரலியல்லாஹு இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு பெரும் ஒரு வெற்றியாக மாறியது. ஆகவே இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய இஸ்லாம் இப்படித்தான் அமைந்தது. கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பதிவுகளில் உமர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையை பற்றி ஒவ்வொரு விடயத்தையும் நாங்கள் தெளிவாக பார்ப்போம். அவர்களுடைய ஒவ்வொரு விடயமும் இந்த முழு உலகத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, மைக்கேல் எச் ஹார்ட் எழுதிய the hundred என்ற புத்தகத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேர் ஐம்பத்தி இரண்டாவது இடத்திலே இருக்கிறது. ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.